Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். முருகனை பற்றி நம்ம தொடர்ந்து டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ் இலக்கியங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, வடமொழி இலக்கியங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, வேதத்தில் முருகன் அப்படிங்கிற கான்செப்ட் எப்படி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் வந்து சொல்லிட்டு வரோம். ரெண்டுமே ஒத்து வருதா இல்லை வந்து ரெண்டுமே வேறு வேறையா, அதாவது ஸ்கந்தனும் முருகனும் ஒருவரா இல்லை வேறு வேறையா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தீமை. ஸோ இதை ஒட்டி நம்ம டிஸ்கஷனுக்காக இங்கே வந்திருப்பவர் யார் அப்படின்னா ஹாப்பி கிருஷ்ணா. அவருக்கு என்னுடைய வணக்கம்.
வணக்கம்.
இப்போது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. முருகனை வந்து ஒரு முன்னோர் அப்படின்னு ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறவங்களுக்கு 12 கைகளோட 6 முகங்களோட பார்க்குறது அப்படிங்கிறது வந்து அப்படி ஒன்று இருக்க முடியாது இல்லையா? சாதாரணமாக ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு வந்து இப்படி ஒரு முன்னோர் இருக்க முடியுமா? மனுஷன்னா ஒரு கை, ஒரு தலை, 2 கை தான் வந்து இருக்க முடியும். அப்போ இது வந்து சூப்பர் நேச்சுரல் அல்லது வந்து இது இட்டுக்கட்டப்பட்ட கதை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுக்கு வந்து வராங்க. அதே போல் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுடைய முருகன், எங்களுடைய முப்பாட்டன் முருகன் வந்து 2 கரங்களோட ஒரு முகத்தோடு இருக்கக்கூடியவர் தான். பிற்காலத்தில் வந்து சுப்பிரமணியனாக மாற்றுவதற்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் என்ன எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்கலாம்?
இந்த காலத்தில் ஒரு ஐடியாவை நான் உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நிறைய ஃபார்ம்ஸ் ஆஃப் எக்ஸ்ப்ரெஷன் இருக்குது. நான் வந்து படம் எடுத்து சொல்லலாம், புக்கு எழுதி கதையாக சொல்லலாம், இல்லை சிற்பமாக செஞ்சு ஒரு இதுவாக சொல்லலாம். There are different ways to express. எழுத்து வடிவம் வராத காலத்தில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஐடியாவை ஒரு உலகத்தில் மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா அதோடைய தாக்கத்தை தான் வெளிப்படுத்த முடியும்.
கரெக்ட்.
சிம்பிள்.
ம்.
ஒரு 2 நாள் முன்னாடியோ 3 நாள் முன்னாடியோ நம்ம
ஆமாம், எழுத்துக்கு முன்னாடியே ராக் ஆர்ட்லாம் வந்துருச்சு இல்லையா? ஆமாம், பாறை ஓவியங்கள்லாம் சொல்லுவாங்க. ம்
it's a very colloquial, இன்றைக்கி நடக்கிற விஷயந்தான். இன்றைக்கி நடக்கிற விஷயமும் கூட when it comes to weight.
ம்
இப்போது ஒரு 3 நாள் முன்னாடி நம்ம மதன் கௌரி இருக்கார் இல்லையா, அவரோட வாசுகி இண்டிகஸ் அப்படிங்கிற ஒரு பாம்பை வந்து குஜராத்தில் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
ம் ஆ ஆ ஆ
ஸோ அதில் மதன் வந்து ரெஃபர் பண்ணும்போது அந்த பாம்போட வெயிட் எப்படி இருக்கும், ஹைட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இப்போது உங்கள் மேலே ஒரு 15 பேர் இருந்தால் எப்படி இருக்கும், அந்தளவு பாரம் இருக்கும், அந்தளவு ஹைட் இருக்கும் அப்படிம்பாங்க.
ம் ம்
It's a very colloquial thing. அது வந்து இவ்வளோ ஹார்ஸ் பவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, சம்
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், மெஷர்மெண்ட். ஆமாம்.
மெஷர்மெண்ட். அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாம்பிள் ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் கொலோக்கியெல்லாம் நம்ம இப்போ சொல்கிறது அப்பா 10 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாய்வாண்டா, அதுவும் ஒரு பக்கம் இருக்குது.
ம்.
அப்பம் கொடுத்த வரத்தை புள்ள நல்லிஃபை பண்ணணும்னா, சிவன் கொடுத்த வரத்தை முருகன் நல்லிஃபை பண்ணணும் அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் he should be over power, அப்பனை மிஞ்சிய பையனாக தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கு.
மிஞ்சி இருக்கணும். ம். ம்.
அப்பனை மிஞ்சின பையனா முருகன் இருக்கான் அப்படிங்கிறதையும் முருகனுடைய வலிமையையும் வெளிப்படுத்துறதுக்கு வேற என்ன ஃபார்ம் இருக்கு
ஓகே. ஓ, இவருக்கு 5 தலை, அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற மாதிரியா?
அப்படி சொல்லலாம்.
ஓகே. ஆ.
Somehow he is over power than his father அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அனாலஜியாக இதை பார்க்கலாம்.
Okay okay. ம்.
இன்னொன்று கதை காரணங்கள், 6 பேர் 6ம் ஒன்றா சேர்ந்தது,
ம். ம்.
10 பேரோட ஒரு ஆள், 10 பேருக்கு ஈக்குவலாக ஒரு ஆள், அந்த மாதிரி ஈக்குவேட் பண்ணுற மாதிரியும் சொல்லலாம்.
ம். ம். ஓகே.
இன்னொன்று ஒரு யோகத்துடைய ஸ்டாண்டு பாயிண்ட்லேருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்குமே வந்து ஆப்டிமம் பாசிபிள் அப்படின்னு இருக்கும்.
ம்.
அதாவது நம்ம ஜென்ரலாக மேனுஃபேக்சரிங் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மேக்ஸிமம் கெப்பாசிட்டி, ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி 10,000 யூனிட்டுங்க. இப்போ நாங்கள் ஆப்ரேட்டிங் அட்டு 10,000 யூனிட்டுங்க கேள்விப்பட்டிருப்போம். ஒரு மனுஷனுடைய மேக்ஸிமம் கெப்பாசிட்டி இவ்வளோங்க, ஆனால் அவன் ஏதோ ஒரு 1000 காரணங்கள்னால இந்த லெவலுக்கு தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க, கேள்விப்பட்டிருப்போம்.
ம்.
சிவனுடைய அம்சமாக ஒருத்தன் பிறந்திருக்கான் அப்படின்னா அவனுடைய மேக்சிமம் கெப்பாசிட்டி இவ்வளோங்க, ஆனால் அந்த வரத்தை அவன் நல்லிஃபை பண்ணணும், அப்பா கொடுத்த வரத்தை பையன் வந்து நல்லிஃபை பண்ணணும் அப்படின்னா அவன் அப்பாவோட 6 மடங்காக இருக்கணுங்க.
ம். ம். ஓகே.
சொல்லலாமா? இதை ஏன் இப்படி இந்த அனாலஜி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தந்தைக்கு உபதேசம் செய்த மலை சுவாமி மலை, அவர் வந்து பிரணவோபதேசம் அப்பாவுக்கே பண்ணாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம். ம்.
ஆனால் ஸ்ருதியில் அதை நீங்கள் பார்க்கும்போது முருகனை வந்து ஒரு குருவா தட்சிணாமூர்த்தி வடிவத்தில் தான் முருகனை பார்க்குறான்.
ம்ஹும்.
ஸோ முருகன் வந்து குட்டி பையன் உட்காந்துட்டு எப்பா ஜெமினி கணேசரே கொஞ்சம் குனிங்க அப்படிங்கிற மாதிரி கதை சொல்கிறது இல்லை.
<laughs>
முருகன் அங்கே பார்க்கறது, முருகனை வர்ணிக்கிறது தட்சிணாமூர்த்தியை தான் வர்ணிக்கிறான்.
Okay okay.
ஒன்று, ஒரு உடம்புல 2 உசுறு இருக்க முடியுமா?
ம்ஹும்.
இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
ஆனால் உசுரை வந்து நம்ம உயிர் அப்படிங்கிற ஜீவாத்மாவை பிரேக் பண்ணோம் அப்படின்னா மனம், புத்தி, அகங்காரம், ஜீவாத்மா, விட்னஸிங் கான்சியஸ்னஸ்லாம் நிறைய இருக்குது. ஒரு உடம்புல 2 கான்சியஸ்னஸ் இருக்க முடியுமா? ஜீவாத்மாவோட நம்ம என்ன லெவலில் ஆப்ரேட் பண்ணுறோம், நம்ம வந்து அகங்காரத்தோட லெவலில் ஆப்ரேட் பண்ணுறோம்.
ம்.
வேணாம், டெக்னிக்கலாக வேணாம், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அன்னியன்
ஆமாம், மல்டிபிள் பர்சனாலிட்டி.
Multiple personality. அதே மாதிரி இன்னொரு படம் கொடி, தனுஷ், த்ரிஷா, ஞாபகம் இருக்கா?
ம். ஓகே ஓகே.
அதை ரெண்டை வந்து நம்ம இந்த ஆங்கிளில் பார்த்தோன்னா அந்நியனுக்கு வந்து அவன் எப்போ ரெமோவாக மாறுறான் எப்போ அந்நியனாக மாறுறான்னு தெரியாது.
ம். தெரியாது.
That is not in his control.
அன்கண்ட்ரோலபிள் ஃபேக்டரில் போயிடுது.
சரி, இதுக்கும் ம்
முருகனுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்த்தோம்னா, கொடியில் வந்து இன்னைக்கு இருக்கிற concept it is proven that they have that twinless twin அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். ரெண்டு பேருடைய சக்தியும் ஒன்றா வந்துடும். இந்த படத்தில் சீனாவே காட்டியிருப்பாங்க, ஒருத்தனுடைய அறிவும் இன்னொருத்தனுடைய முரட்டுத்தனமும் சேர்ந்த ஒரு பர்சனாலிட்டியாக அவன் வந்திருக்கான் அப்படின்னு. ஸோ சிவனோட 6 அம்சத்துக்கு, அந்த 6 அம்சத்துக்கு 6 குணாதிசயங்கள் இருக்குது.
ம்
அந்த 6 குணாதிசயங்களும் கலந்த ஒருவன்,
ம்
அதனால அது 6ஆக வர்ணிக்கப்படுது. There are different hats.
okay.
இப்போ பிரம்மா, விஷ்ணு, மகேஷ்.
ம்
இப்போ நான் வந்து இப்போ இங்கே பேசுகிறேன், இங்கே வந்து நான் கோட்டு சூட்டு போட்டுட்டு கண்ணாடியை போட்டு உட்காந்து பேசுனால் காமெடியாக இருக்கும். I wear this hat இடத்துக்கு ஏற்ற மாதிரி.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி. ம்
ஸோ அந்த பிரம்மம் தான் கிரியேஷனாக இருக்கும்போது பிரம்மாவாகவும், காக்கும்போது சிவனாகவும் இருக்கும்போது, அதே மாதிரி 6 அம்சங்கள்.
பிரம்மா.
அந்த 6 அம்சமும் அந்த அசுரனை கொல்ல தேவைப்பட்டது.
ம்
ஒரு ஒரு அம்சத்துக்கும் ஒரு ஒரு பிறவி.
ஓகே.
6 அம்சமும் ஒன்று சேர்ந்தாதான் அப்படிப்பட்ட ஒரு அசுரனை கொல்ல முடியும்.
ஸோ சண்முகன் அப்படின்னு.
சண்முகன் யோகத்தில் பார்த்தோம்னா பிறந்துட்டோம்னாலே பிராரப்தம் இருக்கா?
ம் ஆ ம்
ஜீவாத்மாவை பிறந்துட்டோம்னா கடவுளே ஆனாலும் பிறந்தா அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ முருகன் வந்து மனுஷனாக பிறந்திருக்கான் அப்படின்னாலே பிராரப்தம் வருமா?
ம் ம்
பிராரப்த கர்மம் இருக்குமா? அந்த கர்மத்தை ஒழிக்கிறதுக்கு இன்னொரு ஜென்மம் திரும்ப முருகன் எடுக்கணுமா?
ம்
ஹையர் ரெல்ம் ஆஃப் கான்ஷியஸ்னஸில் இருக்கிறவங்க 2 souls can unite.
ம்
ஏன்னா நம்ம பூமிக்கு போகிறதுக்கு ஒரு பர்பஸோடு போகிறோம். அந்த பர்பஸை ஒட்டி எனக்கு வந்து பிராரப்தம் வரக்கூடாது அப்படின்னா இது பாசிபிள், இது இருக்குது.
ம்
நமக்கு ப்ராக்டிஸிங் ரியாலிட்டியில் இருக்காங்கிறது கேள்வி.
ஆமாம். ஸோ இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, இது வந்து ஓகே, சம்ஸ்கிருதத்தில் இந்த மாதிரி 6 முகங்களோடு 12 கரங்களோடு இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதை சுப்பிரமணியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு முருகனுக்கு அப்புறம் 2 இந்த தோற்றம் தான் சாதாரண மனுஷ தோற்றமானா அதுவும் இல்லை. பழையபடி சங்க இலக்கியத்தில் நம்ம கிராஸ் ரெஃபரன்ஸ் எடுக்கிறோம். அப்போ பார்த்தா நக்கீரர் முன்னாடி சொன்னது போல் திருமுருகாற்றுப்படையில் 6 முகங்கள் பற்றி சொல்கிறாரு. முருகனுடைய 6 முகங்கள் பற்றி கொஞ்சம் விரிவாக வரக்கூடிய இடம் அதுதான். ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு கடமை வந்து சொல்லிகிட்டே வராரு. அதுபோல் 12 கைகள் சொல்கிறாரு. 12 கைகள்லேயும் ஒவ்வொரு ஆயுதங்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை என்னென்னா இப்போ 6 முகங்கள் பற்றி சொல்லும்போது ஒவ்வொரு கடமை பற்றி சொல்கிறாரு.
ஒரு ஒரு முகத்துக்கும் ஒரு ஒரு கடமை இருக்குது. அப்போ ஒரு ஒரு பிற முகத்துக்கும் ஒரு ஒரு அம்சம் இருக்குன்னு நான் சொன்னதும்
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு அம்சம் அப்படின்னே சொல்லலாம். அதில் ஒன்று என்ன அப்படின்னா, அந்தணர் வேள்வி ஓர்க்குமே ஒரு முகம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிராமணர்களுடைய வேள்வியை காப்பது ஒரு முகத்துடைய கடமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன், நக்கீரர் சொல்கிறாரு.
வேள்வியை காப்பதுன்னா புரியலை.
ஆமாம், பிராமணர்கள் செய்யக்கூடிய யாகத்தை வந்து காப்பாற்றுறது முருகனுடைய ஒரு வேலை, அதை வந்து ஒரு முகம் பண்ணுது அப்படின்னே வந்து நக்கீரர் வந்து சொல்கிறாரு. ஸோ இதில் என்னென்னா ஒரு முக்கியமாக ஏன் இதை குறிப்பாக சொல்ல வேண்டி இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி தேதியில் வந்து ஒரு முக்கியமாக ஒரு கேள்வி வைக்கிறாங்க. பிராமணர்களுக்கும் முருகனுக்கும் தொடர்பு கிடையாது, பிராமணர்கள் முருகனை வணங்குவது இல்லை அப்படின்னு சொல்லியான ஒரு பிரச்சாரம் வந்து நடக்குது. ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா இன் ரியாலிட்டி இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய உலகத்தில் அதெல்லாம் பொய் தெரியும். பிராமண நண்பர்களோட பேசினாலே தெரியும். பல பேருடைய பேர் வந்து கணபதி சுப்பிரமணியனாக இருக்கும், சுப்பிரமணிய ஐயர்னு அத்தனை பேருடைய பேர் இருக்கும், பார்க்கலாம். இன்னொரு பக்கம் சிவாச்சாரியார்கள், அவங்க வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயிலில் பூஜை பண்ணுறாங்க, அவங்க தான் முருகனுக்கும் பூஜை பண்ணுறாங்க, அதையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இது வந்து இன்றைக்கி தேதியில் வந்து இந்த வாதம் அடிபட்டு போயிடும். கொஞ்சம் உலக நாலேஜ் இருந்தால் கூட இது பொய் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். பட் வரலாற்றில் இப்படி இருந்ததா, வரலாற்றிலே முருகன் வந்து பிராமணர்களால் வணங்கப்பட்டார்களா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி.
இப்போ பிராமணர்கள் பிரம்மச்சாரியா இருந்து முருகனை வணங்கினார் அப்படின்னு நீங்கள் சொன்னேன். ரெண்டாவது, பிராமணர்கள் உள்ளத்தில் முருகன் இருக்கான் அப்படின்னு நீங்கள் சொன்னேன்.
பிராமணருடைய சொத்தாகவே இருக்கிறான்னே வருது.
பிராமணர்களுடைய சொத்தாகவே இருக்கிறான் அப்படின்னு.
ஆமாம்.
இந்த ரெண்டும் நீங்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட். ஹோல்ட் ஆன். அப்படியே சுப்பிரமணிய சஹஸ்ரநாமத்தில் பார்த்தீங்கன்னா பிராமணாய நமஹ பிராமண பிரியாய நமஹ அப்படின்னு வருது.
ஓகே
முதல்ல சுப்பிரமணியன் பிராமணனா இருக்கான்,
ஓகே ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பிராமண பிரியனா இருக்கான். அப்ப தமிழ்நாட்டில் 3% பாப்புலேஷன் வந்து முருகனோட அவதாரமா அப்படின்னு கேட்டா இல்லை.
கிட்டத்தட்ட
பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா புரிந்துணர்வு. இப்போ வந்து I am born in a Brahmin community, ஆனால் நான் பிராமணனான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா பிரம்மத்தை அறிந்தவன் பிராமணன். பிராமணர்கள்லாம் முருகன் வந்து பிராமணனோட சொத்து அப்படின்னு நம்ம சொல்கிறது ஸ்டேட்மெண்ட் அப்படி விட்டோம்னா, அப்படி விட்ட ஸ்டேட்மெண்ட்டை எப்படின்னா, எத்தனை பேர்ப்பா சினிமாவில் நடிச்சிருக்காங்க, அவங்களோட பிள்ளைங்கள்லாம் யாருப்பா, இவங்களுக்கு தான்டா மொத்த சினி இண்டஸ்ட்ரியும் சொல்கிற மாதிரி சொத்து. முருகன் சொன்ன பிராமணன் வந்து பிரம்மத்தை உணர்ந்தவன், பிரம்மத்தை அறிந்தவன், தானும் பிரம்மமாயிருப்பவன். இந்த 48 வருஷம் பிரம்மச்சாரியா இருந்து அவங்க என்னத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, சுவாமிநாதன் எனக்குள்ளதான் இருக்கான், ஓம்காரநாதம் is lingering inside me. அந்த ஓம்காரநாதத்தை தியானம் பண்ணி தியானம் பண்ணி தியானம் பண்ணி எந்த இடத்துல இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டி மறைஞ்சு அந்த நாதமும் ஒன்றுன்னு நான் உணர்றேனோ
ஓகே. ம். அந்த நிலையில
அப்போ தான் நான் பிராமணனாகவே ஆகிறேன். அதை தான் இதில் சொல்லியிருக்கிற பிராமணன், இதில் சுப்பிரமணிய சஹஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கிற பிராமணியமும் அதுதான்.
தமிழ்ல சொல்லியிருக்கு. அதான் ரைட். கிட்டத்தட்ட அதே தான் இதுலேயும் வந்து பார்க்க முடியுது. முன்னாடியே சொன்னது போல் நம்ம நம்பரை சொல்லிடணும், நம்பரை சொல்லாமல் விட்டுறக்கூடாது. இப்போது அந்த திருமுருகாற்றுப்படையில் நான் சொன்னது இருக்கு இல்லையா, திருவேரகம் அப்படிங்கிறது ஒரு படை வீடு, அங்கே இருக்கக்கூடியவர்கள் பிராமணர்கள், அவங்க என்ன வணங்குனாங்க முருகனை அப்படிங்கிறது திருமுருகாற்றுப்படை 177 நம்பர், அந்த பாடல் வரி 189 வரைக்கும் பெரிய டிஸ்கிரிப்ஷன் வந்து கிட்டத்தட்ட 12 வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. பிராமணர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே எப்படி சொல்கிறாங்கன்னா, 6 தொழில் செய்கிறவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பிராமணர்களுக்கு 6 கடமை உண்டு அப்படின்னு சொல்லி மனுஸ்மிருதிலையும் அப்படி தான் வரும். ஷட்கர்மம் அப்படின்னு சொல்லியே வரும்.
என்னது அந்த கர்மம் பயணிச்சு?
6 அப்படின்னா என்ன அப்படின்னா வேதம் ஓதுதல், ஓதுவித்தல், தான் படிப்பது சொல்விப்பது, அதே போல் வேட்டல் வேட்பித்தல், அதே போல் ஈதல் ஏற்றல், தானம் பெறுதல் தானம் தருதல். ஸோ இந்த 6ஐயும் செய்யக்கூடியவர்கள் யார் அப்படின்னா இந்த அந்தணர்கள். அவர்கள் 48 வருஷம் வேத விதிப்படி பிரம்மச்சரிய விரதம் எல்லாமே இருந்து 3 வகையான தீ, அது ஒரு தனி எக்ஸ்பிளனேஷனே கொடுக்கணும் அது.
நம்ம அது தனி வீடியோ, பிராமணர்கள் வந்து தனி வீடியோ தான் போடணும்.
ஆமாம் ஆமாம்
இந்த 6 இதுக்கே ஆக்சுவலாக we can plan for a separate this thing.
ஆமாம், கரெக்டு. ஸோ இதெல்லாமே சொல்லிட்டு என்னென்னா இந்த 6 எழுத்துக்கள் அடங்கிய மந்திரம் என்ன அப்படின்னா சரவண பவ அப்படிங்கிற மந்திரம் வந்து. இதெல்லாமே வந்து சரவண பவ இந்த மந்திரம்லாம் திருமுருகாற்றுப்படையில் இருக்கானா இல்லை. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா 6 எழுத்து உடைய மந்திரம் அப்படின்னு சுருக்கமாக சொல்லிடுவாங்க. உரையாசிரியர்கள் வந்து அதை வந்து சரவண பவ அப்படின்னும், இன்னும் ஒரு உரையாசிரியர் என்ன சொல்றாங்க, நமோ குமாராய அப்படிங்கிறதா கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து சொல்லி நறுமணம் மிக்க மலர்களை பூக்கள் எல்லாம் வந்து சூடி முருகனை வந்து வணங்கினார்கள் அப்படிங்கிற ஒரு இது வந்து தொடர்ந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முருகனுடைய ஒரு முகம் அந்தணர் வேள்வியை காக்கும் அப்படின்னு சொல்லி திருமுருகாற்றுப்படையில் தான் வருது. வரி 94லேருந்து 96 வரைக்கும் வந்து இந்த செய்தி வந்து வருது. அதே போல் அந்தணர் நெஞ்சில் அரண் அமர்ந்தோய் அப்படிங்கிற ஒரு பாடல் வரி பரிபாடல் 14 வருது. 14 அப்படின்னா மொத்தம் 8 பாடல் பரிபாடலில் வந்து முருகனை பற்றி வருது. 14வது பாடலில் வரி 27, 28 இதை பற்றி வருது. அந்தணர் வெறுக்கைன்னு நக்கீரர் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். இது திருமுருகாற்றுப்படை 263 வந்து வருது. ஸோ இதெல்லாம் வந்து ஏன் அப்படின்னா ஏதோ அவன் சொல்கிறான் அடிச்சு விட்றான் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லாமே வந்து நம்ம ரெஃபரன்ஸோடு கொடுக்கணும் அப்படிங்கிறனால. இதை தொடர்ந்து இன்னும் சில ஆமாம்
இதெல்லாம் I am just asking out of curiosity. நீங்கள் சொல்கிறதுல வந்து நம்பர் ஆஃப் லைன் ஐட்டம்ஸ் ரொம்ப அதிகமாக?
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை மட்டுமே வந்து எக்ஸாக்டாக நம்பர் ஞாபகம் இல்லை, குறைஞ்சது ஒரு 300 லைன்ஸ் இருக்கும். ஆமாம், எக்ஸாக்ட் நம்பர் தெரியல, நம்பர் சொல்லி தான் ஆகணும், அதுதான் தெரியணும் அப்படிங்கிறனால.
அப்போ நீங்கள் நம்பர் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நான் சொன்னதை எதுவுமே நம்பர் சொல்லவே இல்லை நான். ஏன்னா skanda உபநிஷத் பார்த்தீங்கன்னா 15 தான் இருக்கும்.
ஓகே ஓகே ம் ஓ ரைட் ரைட்டு. சின்னது சின்னது.
சுக்தாதிகள் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரிக்கு ஒரு ஒரு சுக்தம் அப்படிங்கிறது தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
குமார உபநிஷத்தில் வந்து 18 என்னமோ.
ஆமாம். பரிபாடல் பார்த்தீங்கன்னா 24, 25 பாட்டு பக்கத்தில் இருக்கும். எந்த பாட்டுன்னு தெரியாது. அப்போ 14ல் இந்த வரியில் இருக்குது அப்படின்னா கிராஸ் செக் பண்ணிக்குவாங்க. கிராஸ் செக் பண்ணி இல்லை அப்படின்னா தாராளமாக கேட்கலாம், நாம கூட திருத்திக்கலாம்.
நான் சொன்ன ஸ்ருதியில் யாருக்காவது நம்பர் வேணும்னா கமெண்ட்ஸில் போடுங்கப்பா, நான் நம்பர் போடுறேன்
ஓகே, இதை தொடர்ந்து இன்னும் சில கேள்வியெல்லாம் வந்து நமக்கு இருக்குது.
ப்ளீஸ்.
அதை அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து பண்ணுவோம். அதுவரை நன்றி.
நன்றி, thank you.